Hi friends, welcome back to Krishthiya's View. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் வந்து எங்களோட வீட்டில் இருக்கேன். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஆடி 1 தேங்காய் சுடுற நோம்பி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் நம்ம எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த vlogல என்னென்ன நடக்கும் அப்படின்னா, தேங்காய் வந்து தேய்ச்சி சுட்டு அது வந்து என்னென்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி ஃபுல்லாக உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் சுடுறதுக்கு முன்னாடி அந்த தேங்காவை மேலே இருக்க குடுமி ஃபுல்லாக வந்து பிச்சு எடுத்துட்டு அதை வந்து ஒரு வந்து கல்லில் வச்சு தேய்ச்சி நார்லாம் ஃபுல்லாக வந்து போகிற அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கணும்.
ம். இங்கே தான் செய்யுங்க.
தூக்கி போடுறதெல்லாம் வேஸ்ட்டு.
நான் இதில் க்ளோஸில் எடுத்து
மஞ்சள்லாம் இன்னும் போடவே இல்லை. தீனி போடணும், மஞ்சள் போடணும், எவ்வளோ வேலை இருக்கு.
தேங்காவை நல்லா உரசி அந்த நாரெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து தேங்காய் மேலே மஞ்சள் வந்துட்டு பூசி எடுத்துக்கிறோம்.
கம்பி எதுக்குண்ணே?
இப்போ நாங்கள் எல்லா தேங்காய்க்கும் மஞ்சள் பூசி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமேட்டு தேங்காவில் 3 கன்று இருக்கும் இல்லையா, அதில் வந்துட்டு பெரிய கண்ணாக பார்த்துட்டு ஓட்டை நாங்கள் வந்துட்டு போட்டு எடுத்துக்கிட்டோம். எதுக்குன்னா அந்த வந்து குச்சி வந்து சொருகிறதுக்காக ஓட்டை போட்டுட்டு இருந்தோம்.
அதெல்லாம் வேணாம்.
ஓட்டை போட்ட தேங்காய்க்குள்ளே தீனியெல்லாம் நான் வந்துட்டு போட்டுட்டு இருந்தேன். எங்கள் அப்பா அதை வந்து கோனூசி வச்சு கரெக்டாக உள்ளே போகிற மாதிரி ஃபில் பண்ணிகிட்டு இருந்தார். தீனியில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, நாட்டு சக்கரை, அவல், எள், அரிசி, பச்சை பயிறு, பொட்டுக்கடலை, இது வந்து எல்லாமே ஒட்டுக்கா போட்டு நல்லா கலந்து அந்த தேங்காய்க்குள்ளே போட்டுட்ருந்தேன்.
அப்புறம் நல்லா
சிக்கி
போட்டு வைய வீட்டில் போட்டு வச்சு நெத்தி வை, நெத்தி வை.
என்னோடய ஹஸ்பண்டும் என்னுடைய அண்ணாவும் வந்துட்டு தேங்காய் சுடுற குச்சி வந்து கரெக்டாக அந்த வந்து தேங்காய்க்கு ஏற்ற மாதிரி அதை வந்து சீவி தேங்காய்க்குள்ளே வந்து சொருவி வச்சிட்டு இருந்தாங்க.
கொடுங்க.
சரியா?
இப்போ நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காவை எடுத்துகிட்டு மட்டையெல்லாம் நிறையா போட்டு எல்லாருமே சேர்ந்து தேங்காய் சுட ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இதுதானே பாய எடுத்தலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் நல்லா வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் வந்து வெடித்து அதுக்குள்ளே இருக்க தீனி எல்லாமே வெளியில் வந்து தெரிகிற அளவுக்கு வந்து வெடிச்சிருச்சு.
அனல் ரொம்ப அதிகமாக இருக்கனால ஒரே டைமில் நின்று வந்து சுட முடியாததால் ஒருத்தருக்கு ஒருத்தர் தேங்காய் வந்து 2 தேங்காய் 3 தேங்காய்னு மாற்றி மாற்றி பிடிச்சி பிடிச்சி சுட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அப்பாவோட கையில் இருக்க தேங்காய் வந்து நல்லா வந்து வெடித்து அந்த குச்சோடையே வந்து எரிஞ்சு நெருப்புக்குள்ளே விழுந்துருச்சு.
என்னப்பா ரெண்டுமே அப்படியா? ஐயோ ஆத்தி, ஒன்னாச்சும் குச்சி வந்து உடையாம வைங்க, கோயிலுக்கு எடுத்துட்டு போய் உடைக்கலாம். தூக்கி போடுறது மாதிரி வேணும்.
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வெந்திருந்தது.
சிவப்பு முத்து மாதிரி வச்சிருக்காங்க.
திரும்பி திரும்பி நெருப்பு ஏற்றி விட்டுறேன்.
யாருக்கிட்ட கொண்டா
புடிச்சிக்கிட்டு எரியுது.
ஏ கேமரா.
அவங்களால தெரியாதடா குழந்தை.
ஃபைனலி இப்போ நாங்கள் தேங்காய் எல்லாமே சுட்டுட்டோம். சுட்டு வச்சுருந்த தேங்காவை வந்துட்டு குச்சோடு எடுத்துகிட்டு எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா எங்களோட வந்து வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பிள்ளையடியான் கோவில்னு சொல்லி காட்டுக்குள்ளே ஒரு சாமி இருக்குது. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பூஜை பண்ணிட்டு தான் தேங்காவை சாப்பிடுவோம். நாங்கள் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது நான், எங்கள் அண்ணா, எங்கள் அக்கா 3 பேர் இந்த மாதிரி தான் தேங்காய்லாம் சுட்டு கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் உடச்சி சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்துட்டு என்னுடைய ஹஸ்பண்டும் வராங்க. சரி ஓகே போகலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த வந்து வரப்பு மேலே நடந்து தென்னந்தோப்பை கிராஸ் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா கோவில் இருக்கும்.
நடந்தது மட்டும் இங்கதான் சின்ன வயசுல அப்பாலாம் அந்த தண்ணியில போ.
டேய், தலைமாலை கொட்டிட்டு போயிடாதடா.
இப்போ நாங்கள் கோவிலுக்கு வந்துட்டோம். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து காட்டுக்கு நடுவில் இருக்குது. அதனால வந்துட்டு ஒரு வந்து கிராமத்து ஸ்டைலில் வந்துட்டு இருக்கும். ரொம்பவே அமைதியான இடமாவும் இருக்கும்.
குச்சியெல்லாம் இங்கேயே போட்டிருக்காங்க.
உடைக்கிறதுக்கு கல் வச்சிருக்காங்க தேங்காய் உடைக்க. இதுதான் தேங்காய் உடைக்கிற கல்லு.
எங்கள் அப்பா சாமி கும்பிட்றதுக்காக கற்பூரம் 10 குச்செல்லாம் ஏற்றி வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். சாமிக்கு கற்பூரம் ஊதுபத்தியெல்லாம் ஏற்றி வச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம இப்போ வந்து தேங்காய் வந்து உடைக்க போகிறோம்.
கூட
உடைங்க. இது தண்ணி.
தேங்காய் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து வெந்திருக்கு. உடைச்சதுக்கு அப்புறமேட்டு உள்ளே பார்க்கும்போது தீனிலாம் நல்லா அப்படியே வெந்து வெல்லத்தோடு வெந்ததுனால பார்க்குறதுக்கு சக்கரை பொங்கல் மாதிரி இருந்தது.
ஏய் நீ ஆட்டாதடா. ஒண்ணுதான் வந்திருக்கு. இரு, உள்ள இருக்கிறத மட்டும் சாப்பிடுறாரு இல்ல, கழட்டிடுண்ணா.
இப்போ நாங்கள் தேங்காய் வந்து உடச்சிட்டு சாமிக்கும் வந்து படையல் செஞ்சுட்டு அங்கவே வந்து முன்னாடி இருக்க பாறை மேலே உட்காந்து எல்லாருமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி வந்து தேங்காய் வந்து உடச்சி கோவில்லேயே உட்காந்து அமைதியான இடத்துல சாப்பிடும்போது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் மனசுக்கு. அதுவும் வந்துட்டு ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிடும் போது ரொம்பவே வந்துட்டு ஹாப்பியாக இருந்துச்சு.
யாரோ ஒருத்தரை சாப்பிடணும். அவங்க கை மொத்தமாக இருக்குது, என்னால் பிடிக்கும்.
என்ன தூள் தூளாக இருக்குது?
இந்த சிக்கிந்தா.
சிக்கிபா ஆ.
உளுந்துரும்.
நல்லாக்கா?
ஒரு ஒரு ஊரில் பார்த்தோன்னா ஒரு ஒரு மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி தான் வீட்டிலையே வந்து செஞ்சு சுட்டுட்டு கோவிலில் எடுத்துகிட்டு போய் உடச்சி வச்சு சாப்பிடுவோம். நீங்களும் இந்த மாதிரி ஸ்டைலில் தான் செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லைன்னா உங்களோட வந்து ஊரில் எந்த மாதிரி வழக்கத்தில் கொண்டாடுவீங்க அப்படிங்கிறதும் எங்களுக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு அதே மாதிரி நாங்களும் வந்து ட்ரை பண்ணுறோம்.
ஏய் இன்னும் கொஞ்சம் கூட, கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சு கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஆடி 1 தேங்காய் சுடுதல் ஃபெஸ்டிவல் முடிஞ்சிருச்சு. பாருங்க, தேங்காய்லாம் சுட்டு கோவிலில் வந்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறோம். மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நான் சாப்பிட கொஞ்சம்.
அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா.